ஸோ எந்த விஷயத்தில் உங்களை டைமை இன்வெஸ்ட் பண்ணாலும் அது கரெக்டான விஷயத்துக்கு தான் அந்த டைமை யூட்டிலைஸ். எல்லா விஷயத்துலையும் எவ்வளோ டைம் இன்வெஸ்ட் பண்ணணும், இது வந்து முக்கியமான விஷயமா, ஆகஸ்ட் மந்த்துக்குள்ளே நான் இந்த வேலையை செய்து முடிக்கணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு அது.
ஃபுட் பேட்டர்ன் அப்படிங்கும்போது என்ன மாதிரி ஃபுட் பேட்டர்னை இவங்க யூஸ் பண்ணணும், எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்?
ஓகே, ஸோ ஃபுட் பொறுத்த வந்து ஆப்ஷன்ஸாக என்னோட கிளைண்ட்ஸுக்கு கொடுப்பேன். ஃபர்ஸ்ட் வந்து ஹீலிங், ரெண்டு பேருக்கும் ஹீலிங் கொடுக்கறது, அது வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஹீலிங்க்கு அடுத்த லெவலாக மைனர் ஏஜ் இருக்கவங்களுக்கு சொல்லலை, இது வந்து அடல்ட்ல இருக்க ரிலேஷன்ஷிப்பில் இருக்க யாருக்குனாலும். ஃப்ரெண்ட்ஸ்
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rekha the Tarot Queen, tarot card reading அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல ஃபினான்ஸ்லயும் ரிலேஷன்ஷிப்லயும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் ரேகா மேமை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம், ஹலோ ஏஞ்சல்ஸ்.
மேம், நம்ம வந்து ஆகஸ்ட் மந்த்துக்கான ப்ரெடிக்ஷன் ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அந்த வகையில தனுசு ராசிக்கான ப்ரெடிக்ஷன் இந்த மந்த்துக்கு ஆகஸ்ட் மந்த்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க மேம்.
நிச்சயமா பார்த்துடலாம். ஸோ கார்ட்ஸோட எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்கு கமெண்ட் செக்ஷன்ல ட்ரிபிள் சிக்ஸ் அப்படின்ற இந்த ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணுங்க. உங்களுக்கான ஏஞ்சல் கைடன்ஸ் காத்துட்டு இருக்கு. ஸோ எதுக்காக ஏஞ்சல் நம்பர்ஸ் கமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் மற்ற ராசிகளுக்கும் சொல்லியிருக்கேன். நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது தான் இந்த எனர்ஜியோட கனெக்ட் ஆக முடியும். அதாவது கார்ட்ஸோட எனர்ஜி கூட கனெக்ட் ஆகும்போது உங்களுக்கான கிளாரிட்டியோட இந்த மந்த் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ப்ரெடிக்ஷன் நம்மளால சொல்ல முடியும். உங்களுக்கான angel message. So triple six அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பரை நான் சொல்லியிருக்கிறதுனால உங்களுக்கு டைம் ரிலேட்டடான மெசேஜ் தான் இந்த ஆகஸ்ட் மந்த்துக்கு ஏஞ்சல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த விஷயத்தில் உங்களை டைமை இன்வெஸ்ட் பண்ணாலும் அது கரெக்டான விஷயத்துக்கு தான் அந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத யோசிச்சு முடிவெடுத்துட்டு அப்புறம் அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அன்னெசரியாக நிறைய விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்களோட டைம் வேஸ்ட் ஆகிறத நீங்கள் கூடிய சீக்கிரம், அதாவது ஆகஸ்ட் மந்தில் ஃபஸ்ட்டு டென் டேஸ்க்குள்ளேயே உங்களால் ரியலைஸ் பண்ண முடியும். அதுக்கான ப்ரெடிக்ஷன் தான் இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா? ஸோ அதனால் அந்த டென் டேஸையுமே நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். எல்லா விஷயத்துலையும் எவ்வளோ டைம் இன்வெஸ்ட் பண்ணணும், இது வந்து முக்கியமான விஷயமா, ஆகஸ்ட் மந்த்துக்குள்ளே நான் இந்த வேலையை செய்து முடிக்கணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு அதில் டைமை இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நீ எவ்வளோ விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணி டைம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதை ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸுக்கு வந்து நீங்கள் அதை வந்து பாருங்கள், எவ்வளோ ப்ரோக்ரஸ் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண விஷயத்தில் எவ்வளோ வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸுக்கு அடுத்த லெவலுக்கு போயிருக்கீங்க அப்படிங்கிறத நோட் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் ஒரு டைம் ஒரு ரிவ்யூ மாதிரி நீங்களே வச்சு செக் பண்ணுங்கள் எவ்வளோ ப்ரோக்ரஸ் பண்ணியிருக்கீங்கன்னு. அப்போ தான் உங்களால் அடுத்த ஃபிஃப்டீன் டேஸ்க்கு பிளான் பண்ண முடியும்.
லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களுக்கான முக்கியமான விஷயம், நிறைய பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் அன்பாக இருக்கிறது நல்லது தான். அதே சமயத்தில் கிஃப்ட்ஸ் வாங்கி கொடுக்குறேன் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது கவனமாக வாங்கி கொடுங்க. ஸோ நீங்கள் உங்களோட மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில், ஃப்ரெண்ட்ஷிப்பில், எந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்லேயும் வந்துட்டு நீங்கள் இந்த மந்த் கிஃப்ட் வாங்கும்போது ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி மட்டும் வாங்கும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதே வேறு ஏதாவதுலாம் கிஃப்ட் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா ஐயோ நம்ம ஏதோ தேவையில்லாத விஷயம் செஞ்சிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி தாட்ஸ்லாம் உங்களுக்கு வரும்.
மேம், இப்போ நீங்கள் ட்ரிபிள் சிக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா, ட்ரிபிள் சிக்ஸை இவங்க எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணணும்?
எல்லா விஷயத்துலையுமே யூஸ் பண்ணலாம். ரிலேஷன்ஷிப், நீங்கள் ஏதாவது ஒரு மீட்டிங்க்கு போகிறீங்க, அதுக்கு முன்னாடி சாண்ட் பண்ணலாம். ஃபினான்ஸ் ரிலேட்டடான எந்த விஷயத்துலையுமே வந்து நீங்கள் இந்த ட்ரிபிள் சிக்ஸ் யூஸ் பண்ணலாம்.
என்ன கலர்ஸ் மேம் இவங்க யூஸ் பண்ணணும்?
ஓகே, பிங்க் கலர் தான் இவங்க நிறைய யூஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா இவங்களுக்கு இந்த மந்த் வந்து இந்த லவ் அண்ட் அஃபெக்ஷனில் வந்துட்டு நிறைய ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ அதனால பிங்க் கலர் யூஸ் பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரியான ஏதாவது சுச்சுவேஷன்ஸ் வந்தால் கூட அதுல இருந்து நீங்கள் வெளில வரதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க.
எந்த கலரை வந்து அவாய்ட் பண்ணணும்?
அவாய்ட் பண்ண வேண்டிய கலர்னா ந ப்ளூ கலர் நிறையா அவாய்ட் பண்ணுங்க. ஸோ பிங்க் வந்து நிறைய யூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ப்ளூ அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது.
ஃபுட் பேட்டர்ன் அப்படிங்கும்போது என்ன மாதிரி ஃபுட் பேட்டர்னை இவங்க யூஸ் பண்ணணும், எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்?
ஓகே, ஸோ ஃபுட் பொறுத்த வரைக்கும் ஓகே ஃபுட்டு வந்து இவங்க எல்லா ஐட்டமுமே சாப்பிட்லாம். ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது.
மேம், இப்போ ரிலேஷன்ஷிப் அப்படிங்கும்போது இப்போ கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஆமாம்,
ஸோ இந்த கார்டு மூலமா பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா, இல்லை பரிகாரம் மாதிரி ஏதாவது சொல்லுவீங்களா?
இருக்கு. ஸோ நம்ம எப்பவுமே ஃபஸ்ட்டு வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணிவிட்டு இப்போ அவங்க வந்து நிச்சயமாக வருவாங்க, உங்கள் லைஃப்பில் அவங்க இருக்காங்க, அவங்க கூட நீங்கள் சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம ஏஞ்சல்ஸ் கிட்ட மெசேஜ் கேட்டதுக்கப்புறம் ரெண்டு விஷயம் நான் வந்து ஆப்ஷன்ஸாக என்னோட கிளைண்ட்ஸுக்கு கொடுப்பேன். ஃபஸ்ட்டு வந்து ஹீலிங், ரெண்டு பேருக்கும் ஹீலிங் கொடுக்கறது, அது வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன். செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஹீலிங்க்கு அடுத்த லெவலாக வந்து ஸ்பெல்ஸ். அதாவது இப்போது ரீகன்சிலேஷன் பண்ணணும் அவங்களுக்கு. இது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போதும், அதாவது அடல்ட்ஸ் ஆன வாட்டி இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக சொல்கிறேன், மைனர் ஏஜ் இருக்கவங்களுக்கு சொல்லலை, இது வந்து அடல்ட்டில் இருக்க ரிலேஷன்ஷிப்பில் இருக்க யாருக்குனாலும் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட இது செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து பிரிஞ்சு போயிடுறாங்க, ரொம்ப வருஷமாக ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருப்பாங்க, பிரிஞ்சு போயிருக்காங்க, ஆனால் அவங்க கூட ஒன்று சேரணும் அப்படின்னு நினைக்கும் போது, இல்லை உங்களோட ரிலேட்டிவ்ஸ் கிட்ட ஏதாவது பிரச்சனை இருந்தால் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்கீங்க, இது எல்லாமே வந்து ரீகன்சிலேஷன் பண்ணுறதுக்கு நான் வந்து ஸ்பெல்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன்.
ஸ்பெல்ஸ் நீங்கள் கொடுக்கும்போது எல்லா டைப்ஸ் ஆஃப் பீப்புளும் அதை யூஸ் பண்ண முடியுமா, இல்லை பர்டிகுலராக சூஸ் பண்ணி கொடுப்பீங்களா மேம்?
ஸ்பெல்ஸ் பார்த்தீங்கன்னா two different types of spells வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்று வந்து அவங்களே பண்ணுற ஸ்பெல்ஸ். ஓகே, ஸோ அவங்களே வந்து அவங்கக்கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நான் கொடுத்துருவேன், இதுதான் அவங்க பண்ணணும் அப்படின்னு. மெட்டீரியல்ஸ் இது எல்லாமே நான் சொல்லிடுவேன். ஸ்பெல்ஸ் அப்படிங்கிறது நிறைய மோஸ்ட் ஆஃப் the spells வந்து கேண்டில் வச்சு செய்கிறது. ஸ்பெல்ஸுங்கிறது இது வந்து ஒரு யூரோப்பியன் கண்ட்ரிலேருந்து வந்திருக்க ஒரு டைப் ஆஃப் மெத்தட். நம்ம ஊரில் செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசியம் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்பெல்ஸ் வந்து அதுக்கு வந்து கேண்டில் வச்சு ஃப்ளவர்ஸ் இதெல்லாம் வச்சு தான் வந்து ஸ்பெல்ஸ் பண்ணுறது. அவங்களே வந்து செஞ்சுக்கிறேன் அப்படின்னு அந்த ஆப்ஷனுக்கு போனாங்கன்னா ஹோல் ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்களோடது. ரெகுலராக கண்டினியூஸாக இவ்வளோ டேஸ் செய்யணும் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ தான் அதுக்கான ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதுவே அவங்க என்கிட்ட நான் வந்து அவங்களுக்கு ஸ்பெல்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா அதில் வந்து ஹீலிங் அண்ட் ஸ்பெல்ஸ் வந்து சேர்ந்து வரும். ஸோ அப்போது அதோட எஃபெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா குயிக்காக வந்து அவங்க ப்ரோக்ரஸ் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே மேம், இந்த மந்த்துக்கான தனுசு ராசிக்கான ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னீங்க, ஸ்பெல்ஸ் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ஒரு சிறப்பான தகவலாக இருந்தது மேம், நன்றி.
Thank you. More love to you. நான் உங்கள் ரேகா, த டேரட் குயின்.